எல்லாரும் பார்க்குற குகைனா பார்க்கணும் ஏன் பண்ணுற குகை குணா குகை. குணா படம் தான் எடுத்த குகை.
என்ன மாமனே?
இருவாங்க சார்,
சரி நான் எடுக்கிறேன்.
பார்க்காதவங்களுக்கு
பாசா பார்த்து வா.
எனக்கே பயமா இது. பள்ளத்தை பார்த்தீங்களா? அவ்வளோ கீழே பள்ளம்.
நான் மாமா எடுக்கிறேன்.
ரொம்ப போதும், ரொம்ப
அதுதான் குணா குகையாம்பா. பார்த்துக்கோங்க எல்லாரும்.
இருட்டாக இருக்குது பாருங்க. இங்கே தான் அந்த ஹீரோயின் கமல் ஒளிச்சு வச்ச இடம்.
எவ்வளோ பள்ளம் பத்தியா?
நல்லா வச்சாச்சேண்ணா அங்கேயே இங்கேயாவது வச்சுக்கிறாங்க ஹீரோயின்.
இல்லை மச்சான், தான் அடிக்கணும். யாரும் நம்ம மேலே எடுத்துக்கிறான்.
மனுஷங்களாம் போதும் மனுஷன், வேணாம், ரிஸ்க் ரொம்ப எடுக்கக்கூடாது.
ரொம்ப எடுக்கக்கூடாதா?
வந்துடு போதும்.
இது வந்து என்ன பண்ணுவோம், வீடியோ ஆன் பண்ணி நம்ம ஏறுறோம்ல மேல, அப்படியே இங்கே எடுத்துருவோம்.
இதே அதான்
நிறைய மேல இருந்து போற மாதிரி.
மனுஷன் போதும் மனுஷன் வா மனுஷன்ட்டு.
அப்படியே நில்லு, ஒரு ஸ்டில் அப்படியே.
வேணாம், அதெல்லாம் தேவை, நீ வா போதும். மனுஷன் வா போதும்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
This is Guna குகை. இந்த கமல் இந்த ஹீரோயின்லாம் இங்கே தங்கிட்டு இருப்பாங்களே, அந்த இடம் இதான்.
இதுதான் adventure tour of Guna cave. மேலேருந்து கீழே இறங்கி வந்து
மச்சி பொறு பொறு பொறு. இந்த இடத்த கவர் பண்றா.
இது சம்பத் Guna cave.
Hello brother, இது வாங்கிக்கோங்க.
ஆ வாங்க.
பார்த்து வாங்க.
போடா போடா போடா.
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
பார்த்து பார்த்து வாங்க, வழுக்குது.
பிராவோ, இங்க பாருங்க. பிராவோ, நேரா பிடிச்சிடுறேங்க.
அண்ணா அப்படியே அந்த போட்டோ எடு மச்சி. இது எப்படி போட்டோ நம்ம ஏறில அவங்க போய் பார்த்துட்டு போகணும்.
ஆ போலாம்டா போலாம்டா போடா.
டைம் இல்லை. அவங்க ஓத்து என்ன
ஏய் இவ்வளோ தூரம் வந்துட்டு போடா.
என்ன பார்த்தா கேட்பாங்க மச்சான். பெரிய
அதெல்லாம் ஒன்று கேட்க முடியாது. ஏய் எவ்வளோ பேர் இறங்குறாங்க, போடா போடா.
என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்க.
ஏய் போயிடலாம்டா, இவ்வளோ தானே வந்துச்சுடா, போடா.
பிரதர் வாங்க வாங்க, பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை.
பயப்படுறது இல்ல. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது உள்ள போனவே
கொஞ்சம் தான் கொஞ்சம் தான். வந்தது வந்துட்டீங்க இவ்வளவு தூரம்.
ஆ
அப்புறமேட்டு போலீஸ்ட மாட்டினா என்ன, மாட்டாட்டி என்ன?
போடா வீரத்தை.
ஓத்து தள்ள போகிறோம் மச்சான். அவ ஸ்டீபன் வர திட்டுவோம் மச்சான். சொன்னா புரிஞ்சிக்க மாட்டேங்குது.
போக முடியலன்னு வருஷம் ஃபுல்லாக ஏங்கிட்டு இருக்கிறத விட
கொஞ்சம் ஒரு ஆள் மட்டும் தள்ளி தள்ளி இறங்குங்க.
அதான் அதான்.
இல்லை நீங்கள் நிறைய விழுந்து வரீங்களா?
நீங்கள் நிறைய முறை வந்திருக்கீங்க போல இந்த இடத்துக்கு.
உள்ள நிறைய ஹில்ஸ் ட்ரெக்கிங் போவோம், அதனால ஒன்றும் தெரியல.
உள்ள என்ன இருக்குது?
இது அடப்பா தானே.
ரீசெண்டாக எங்கே போனீங்க?
மேகமலை மேகமலை
ம் மேகமலை எங்கே கேள்விப்பட்டு இருக்கேன். சேலமா?
தேனி.
தேனி தேனி.
எப்பயுமே ஒரு கிரிப் வச்சுக்கோங்க கையில.
ம்
ஏற நம்பாதீங்க.
இது ஈஸியான வழிடா.
நீங்க கொடுங்க, நீங்க இறங்குறது கூட நான் கேமரா எடுத்துட்டு கூட வரேன்.
அப்படியே பொறுமையா இறங்கி வாங்க.
சூப்பரா இருக்குங்க இது.
சூப்பராக இருக்கா?
அங்க எப்படி இருந்துச்சு? நீங்க ஒரு மேகமலை போனீங்களே.
மேகமலை இல்லையா, ஒன்றுமே தெரியாது.
ரொம்ப பனியா?
ஃபுல்லாக மிஸ்டாக இருக்கும், கண்ணே தெரியாது.
எந்த சீசனில் போனீங்க?
இப்போதான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி.
அடிக்கடி நிறைய டூர் போனீங்க.
எங்களுக்கு ட்ரக்கிங் தான் வேலை.
எஸ் பி சார் ஜி விகே இன்னும் எஸ்
எஸ்.
வரல வரல.
எஸ் மச்சி, கேமராக்கு டக்குன்னு சார் எல்லாம் வந்துருவாங்க. எடு மச்சி, உள்ள வந்துரு, உள்ள வந்துரு, உள்ள சூப்பரா இருக்கு. உள்ள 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 உள்ள.
பாருங்க பாரு.
இல்லை, உள்ளே போனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
இங்கதான் அவர் கமல்ஹாசன் வந்தாரோ?
ராஜா
ஆ.
எப்படி கண்டுபிடிச்சு விட்றாங்க தெரியல லொகேஷன்.
இதெல்லாம் பாத்து இறங்கிடுவாங்க.
போ போ பழகிடுவீங்க இறங்கி. போ போ இறங்கி பழகிடுவீங்க.
மச்சி வீடியோ எடுக்கிற, வீடியோ
நம்ப முடியல, மேலே மேலே பார்த்தா.
பா சான்ஸ் இல்லடா.
ஏய், இது வீடியோ எடுத்துக்கிட்டு
எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
மச்சி தம்பி வீடியோ எடுடா.
நம்ம எங்க சொல்லி என்ன இருக்கிறீங்களா?
உங்கள் சொல்லே தான்.
என்ன அப்படியே என்ன கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எல்லாரும் இந்த எடுக்கிறாரு வரும்.
கேர்ஃபுல்லாக ஜம்ப் பண்ணுங்க. எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஏற்கனவே டவுன் செய்கிறாங்க.
ஏற்கனவே
அதெல்லாம் உள்ள எப்படி இருக்குது?
நாங்களாம் அப்பவே அப்படி அந்த மாதிரி அவங்க.
இல்லை, இது இன்னொரு இது இருக்கும்.
சார் உள்ள என்ன இருக்குது? ஃபுல்லாக பார்த்து வந்துட்டீங்களா?
அவ்வளோதான். அந்த அங்கே ஒரு எட்ஜ் இருக்குது, அவ்வளோதான்.
உண்மையிலே ரியலிடா டேய், இது ஃபேண்டாஸ்டிக்கா.
ரியல் ஃபஸ்ட் டைம் சத்தியமாக இது ஒரு கண்டுபிடிப்பு தான்.
வாங்க வாங்க, கீழே வாங்க.
மச்சான்
அண்ணே அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
ம் ம் ம்.